கன்னிராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு வாழக்கூடியவங்க. கன்னிராசிக்கு என்னங்க மச்சம்? கண்ணீர் தாங்க மச்சம், கவலைகள் தான் மிச்சம், தனிமை தான் மிச்சம். இப்படி இருந்துமே நம்ம எல்லாருக்குமே சொந்த பந்தம், எல்லாருக்குமே ஆதரவு, எல்லாருக்குமே அன்பு கொடுக்குறோம், எல்லாருக்குமே ஓடி போய் உதவி பண்ணுறோம். நமக்கு கடைசியில் என்னங்க பேர் வந்திருக்கு? பாவம் பழி சுமத்தி இருக்கிறாங்க. நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு அசிங்கப்படுத்தி இருக்காங்க. உன்னால் உன்னை நல்லா இல்லை, என்னால் வேணால் நீ வாழ்ந்திருப்ப அப்படின்னு கூட கேவலமாக பச்சையாக பொய் சொல்லியிருக்காங்க. நட்பை நம்பக்கூடியவங்க கன்னிராசிக்காரங்க. ஆனால் நட்பு ரீதியாக பல துரோகங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ இப்படி கஷ்டமும் கவலையுமா இருக்கக்கூடிய கன்னிராசியோட மனசில் இந்த கேள்வி மட்டும் மனசை வந்து தொலைச்சிக்கிட்டே இருக்குதுங்க, அறுத்துருக்குங்க. என்ன தெரியுமா? நல்லது பண்ணுற நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், பாவம் பண்ணுறவன் ஏன் அவ்வளவு பகட்டாக சுற்றிக்கிட்டு இருக்கான், பாவம் பண்ணுறவன் ஏன் அவ்வளவு சந்தோஷமாக சிரிப்போடு வாழ்ந்துட்டுருக்கான், எனக்கு மட்டும் ஏன் கண்ணீரை பரிசாக கொடுத்துருக்க கடவுளே? கன்னியோட கேள்வியே இதுதாங்க. இதுக்கான பதில் சொல்லக்கூடிய ஒரு ஆழமான பதிவுங்க. ஜோதிட விளக்கம் அப்படிங்கிறது சாதாரணமாக கிடையாதுங்க. இது சித்தர்கள் சொன்ன ரகசிய பதிவு. சரியாக கன்னிராசி பற்றி சித்தர்கள் சொன்னது என்ன? இதுதான் முதல்ல சித்தர்கள் சொல்லணுங்க. ஒரு சிலர் புரியாது சித்தர்கள் ஏன் இந்த விளக்கங்களை கொடுக்கணும் அப்படின்னா, இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது சிவபெருமான் கிட்ட இருந்து விநாயக பெருமான் சிவபெருமான் கிட்ட இருந்து வந்ததுங்க. விநாயக பெருமான் தான் 18 சித்தர்களுக்கு அருளியது. நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், அது தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அப்படி தான் வந்து சித்தர்கள் கன்னிராசியை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த ரகசியத்தை இப்போ உங்கள் கேள்விக்கான பதிலும் இதுலேயே அடக்கமாகுதுங்க. முந்தைய ஜென்மத்தில் கன்னிராசி எந்த மாதிரியான பிறவிகளாக பிறந்திருப்பீங்க அப்படின்னா, நீங்கள் திட்டமிட்டு சமூக நலன், ஆயுர்வேதம், தர்ம வேலையில் இருந்திருப்பீங்க. அங்கே வந்து கண்ணீரின்றி கடமையை செஞ்சுருப்பீங்க. அதனால தான் இந்த காலத்தில் உங்களுக்கு உறவுகளால் மனக்கசப்புகள் வந்திருக்குங்க. இது வந்து உங்களுக்கு தண்டனை இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையுடைய ஒட்டுமொத்த கர்மத்தையும் திருத்த வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு. கர்மம் வந்து உங்கள் கையை வந்து கட்டாது, அங்கே அது வந்து உங்களுடைய உள்ளத்தை வந்து மாற்றுங்க. நீ சொல்கிறியா என்ன கர்மமோ தெரியல, எனக்கு ஒரு இப்படி கஷ்டம் வருது. அந்த கர்மம் அப்படிங்கிறது உங்களை கஷ்டப்படுத்த வரலைங்க, உங்களை ஆள வந்திருக்கு. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கன்னிராசி பொதுவாகவே வந்து உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிகமாக கவனம் வச்சுக்குவீங்க.
ஆனால் அதே நேரத்தில் கவலை வந்து உடல் ரீதியில் பாதிப்பு கொண்டு வருங்க. வயிறு சத்தம் இல்லாமல், மூச்சு பசி பிடிப்பது, தூக்கம் குறைவு, இது எல்லாமே பொதுவாக வந்து கன்னிராசி அனுபவிப்பீங்க. இதுக்கு சித்த சோதர பரிகாரம் என்ன தெரியுங்களா? தினசரி வந்து சின்னதாவது ஏதாச்சும் ஒரு உடற்பயிற்சி அப்படிங்கிறது பண்ணணுங்க. ஆயுர்வேத சூத்திரங்களை கற்றுக்கணும். வேதியியல் நன்மைகளை தெரிஞ்சுக்கணும். அதிகமாக மஞ்சள், நார் சத்து கொண்ட உணவுகளை நீங்கள் உணவில் எடுத்துக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணீர் குடிக்க மறக்கக்கூடாதுங்க. இது வந்து உடல் ஆரோக்கியத்தை கன்னிராசி கட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான வழி. அதே மாதிரி உங்களுடைய தலைமையின் ரகசியம் என்ன தெரியுமா? கன்னி அப்படின்னாவே சேவை. மற்றவங்களுக்கு நல்லது பண்ண பிறந்தவங்கங்க நீங்கள். தலைமையாகவும் திறமையாகவும் அதுவே தான் உங்களுக்கு வந்து அமையுங்க. நீங்கள் சேவை செய்யும்போது உங்களுடைய கர்மங்கள் குறையும். கன்னிராசி பொதுவாக ஒருத்தவங்க வந்து உதவி கேட்டாங்கன்னா சட்டுன்னு எந்த ஒரு யோசனையுமே செய்யாமல் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்கங்க. எல்லாத்துக்குமே தைரியமோட உதவி செய்கிறவங்க. குறைஞ்ச நேரத்தில் மற்றவங்களுக்காக உணவு கொடுக்கறது, கலையை கற்றுக் கொடுக்கறது, கல்விக்கு தேவையான உதவி பண்ணுறது, இந்த மாதிரி பெரிய ஆன்மீக வலுவாக இது எல்லாமே உங்களுக்கு மாறுதுங்க. இப்போ கன்னி ராசிக்கான தொழில் என்னங்க? கன்னி அப்படின்னா வியாபாரங்க. ரொம்ப விவரமானது, குடும்பம் சார்ந்தது, ஓகேங்களா? அந்த காரணத்தினால கன்னி ராசிக்காரர்களுக்கு சிறந்த ஆயுர்வேதம் அப்படின்னு பார்த்தோன்னா மருத்துவம், ஆயுர்வேதம், பராமரிப்பு சேவை, கல்வி ஆராய்ச்சி, கணினி, இந்த டேட்டா அனலைசிஸ் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வர்த்தக திட்ட கருத்து, ஆற்றல் மேலாண்மை, அதே மாதிரி வந்து இந்த டெக்னாலஜிஸ், எடிட்டிங், டிரான்ஸ்லேஷன், ஒரு சேவை மனப்பான்மை சார்ந்ததுங்க. மக்கள் நடமாற்றம் இருக்கணும். இவங்க அனுதினமும் நிறைய மக்கள்களுக்கு அந்த விஷயத்தை வந்துட்டு சேர்க்கணுங்க. இதுதான் வந்து அவங்களோட தொழிலாக அமையும். அந்த தொழில்களில் இருந்துட்டா அப்படின்னா ஏன் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்னு கூட வச்சுக்கோங்களேன், இந்த மார்க்கெட்டிங் துறை நிறைப்பு இதெல்லாம் வந்து பெருசாக இருக்கு இல்லையா, அதுதான் பெரும்பாலும் மக்கள்கிட்ட இருக்குங்க. அது எல்லாமே கண்ணீர் இருந்தால் சிறப்பாக இருப்பீங்க. ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக 4 பேர்கிட்ட உங்களோட பேச்சால் உங்களுடைய பொழப்பு இருந்தாவே ரொம்ப சிறப்புங்க. இதோட கன்னி ராசிக்கு அரசாங்க வேலைக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை தனியார் வேலையே தான் செட் ஆகுமா? அரசு வேலைன்னு பார்த்தோன்னா நிதி, சுகாதாரம், கல்வித்துறை இது போன்ற துறைகளில் கண்ணுக்கு பொருத்தங்க. இதுவே தனியார் வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இந்த இந்த ஸ்டார்ட் அப்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த டேட்டா அனலைசஸ், இந்த லைப்ரரி, இந்த மாதிரி வந்து ஒருத்தவங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய இடங்கள் எல்லாமே கன்னிக்கு போகிறதுங்க. மார்க்கெட்டிங் ஃபீல்டு கூட சிறப்பு தாங்க. நீங்கள் அமைதியாக ஒரு வேலை செஞ்சீங்க அப்படின்னா நிலச்ச வருமானம் வரும். ஆனால் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருக்கணும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? பெரும்பாலும் கன்னி ராசி சொந்தமாக தொழில் செய்கிறதுக்கு வாய்ப்பதிகங்க. அதே மாதிரி பணம் மற்றும் வரவு நிலையை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு பணம் வர்றதுல சீர்திருத்தம் ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. என்னம்மா சீர்திருத்தம்னெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க, பணம் வர்றதுக்கு என்னத்துக்கு இதெல்லாம் நான் பார்க்கணும்? ஆமாங்க, பணம் வர்றது இல்லையா, அது எப்படி கையாளணும் அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கணும். சேமிக்கக்கூடிய பழக்கம், திட்டமிட்டு முதலீடு பண்ணுறது, இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியங்க. இதுக்கான மனநிலையும் பயிற்சியும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்யணுங்க. இதுக்கெல்லாமே பரிகாரமாக சில திட்டங்கள். இப்போ இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும். பணத்தை வந்து உங்களால் கையாள தெரியல, அதுக்கெல்லாம் வந்து பெருசாக வந்துட்டு உங்களுக்கு ஐடியா வர மாட்டேங்குது. கையில் பணம் இருக்கப்போ உங்களுக்கு வந்து அதை சேமிக்க தெரிகிறதில்ல. பணம் செலவான பின்னாடி அப்போ யோசிக்கிறது, பேசாமல் அந்த காசை வச்சிருக்கலாமோ அப்படின்னு கூட யோசிச்சிருப்பீங்க. இப்போ கூட உங்களுக்கு அந்த நிலைமை வந்திருக்கும். வேற யோசிச்சு பாருங்கள். பண தேவை இருக்கும், அப்போ யோசிப்பீங்க, அன்னைக்கு தேவையில்லாத செலவு பண்ணிட்டோம்ப்பா, தேவையில்லாத அவங்களுக்கு கொடுத்துட்டோம்ப்பா, நம்ம பணத்தை வாங்கிட்டு இப்போ நம்மளையே ஏமாத்துறாங்க, இப்படி கூட யோசிக்கிறீங்க இல்லையா? ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்? குருவோட பலம் வந்து குறைஞ்சிருச்சு, அதுதாங்க காரணம். ஸோ குருவோட பலனை மேம்படுத்தணும், சனி பகவானை சமாதானப்படுத்தணும், பிள்ளையார் வழிபாடு இதுக்கு ஒரே ஒரு வழிங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மாதம் மாதம் உங்களுக்கு வரக்கூடிய சம்பளம் நீங்கள் வந்து தொழில் பண்ணுங்க, என்ன வேணால் செஞ்சுட்டு போங்க. மாதத்தில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து உங்களோட சேமிப்புக்காக நீங்கள் உருவாக்கணும். ஸோ எமர்ஜென்சிக்காக, ஒரு அவசர தேவைக்காக நீங்கள் வந்து அதை சொல்லிட்டு ஒதுக்கணுங்க. அதே மாதிரி இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் பின்னாடி நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். கன்னி ராசி வந்து தான் கையில் இருக்கக்கூடிய பணத்தை வந்து பிரித்து பிரித்து முதலீடு பண்ணியே ஆகணுங்க. அதை கொஞ்சம் கற்றுக்காங்க. அதே மாதிரி குடும்பம் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்காரங்க குடும்பத்தை வந்து தெளிவாக எப்போவுமே பாதுகாக்கக்கூடியவங்க. ஆனால் அந்த குடும்பமே வந்து சில நேரங்களில் உங்களை வந்து ரொம்ப கேவலமாக நடத்தியிருப்பாங்க. ஆனால் அது எல்லாமே நீங்கள் கண்டுக்க மாட்டீங்க. திரும்பவும் அது என்னோட குடும்பம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து திரும்பவும் அவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் செய்ய தாங்க போவீங்க. அப்படிப்பட்ட தங்கமான மனசு கொண்டவங்க தாங்க கன்னி ராசிக்காரங்க. திருமண தடை, நான் எத்தனை நாளாக திருமண வரன் பார்த்துட்டே இருக்கேன், ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லை, என் பொண்ணுக்கு பார்க்குறேன் எனக்கு வரன் கிடைக்கல அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு வரன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அமையுதுங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நான் போகாத கோயில் இல்லை, வேண்டாத சாமி இல்லை, என் குழந்தை பாக்கியம் எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருந்த உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையுதுங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்கிறேங்க. அதே மாதிரி வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு, நான் எத்தனை நாளாக நான் வேலை தேடிட்டே இருக்கேன், எனக்கு சரியான வேலை அமையவே இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்கள் தகுந்த சம்பளத்தில் உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வேலையில் வெற்றி அடைவீங்க அப்படிங்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரிங்க, அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெருக்கெடுக்க போகுதுங்க. காதல் வாழ்க்கை எல்லாமே திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பால் உயரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையறதுக்கான பேரும் புகழும் கிடைக்க போகுதுங்க. சந்தோஷத்தோட வாழ போகிறீங்க.
உலகெங்கிலும் உள்ள கருணை உள்ளம் கொண்ட KanniRasi அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்க. கன்னி அப்படின்னாவே பயம் அறியாதவங்க, அதே மாதிரி பாசத்துக்கு அடிமையானவங்க. தன்னை சார்ந்தவர்கள் நலமாக வளமாக வர்றதுக்கு தன்னோட வளத்தையும் நலத்தையும் அழிச்சு கொள்ள எப்பவுமே தயாராக இருப்பீங்க. குடும்பத்தோட ஒட்டுமொத்த பாதுகாப்புக்கும் நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஒரு நியாயம் இருக்கும். ஒழுக்க நிலையை எப்பவுமே கடைபிடிக்கக்கூடியவங்க. கன்னி அப்படின்னாவே ஒழுக்கந்தாங்க முதல்ல. உங்கள் ராசி எப்பவுமே என்ன பண்ணும் அப்படின்னா கடமை, ஒழுங்கு, நம்பிக்கைனா அதுக்கு மட்டும் அடையாளமாக இருக்கீங்க. ஆனால் இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கன்னி ராசிக்காரங்க கடந்த சில வருஷங்களாக உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தது தெரியுங்களா? கஷ்டம் கஷ்டம், நஷ்டம் நஷ்டம், எங்கே போனாலுமே எதுவுமே பலிக்கலை. போகிற வர்றவன்லாம் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம மாறிட்டோம். புதனை தான் அதிபதியாக வச்சுருக்கோம். நம்ம தெளிவான ஆட்கள். மற்றவங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சிக்கல் இருந்தாலுமே அதை நொடி பொழுதில் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கை மற்றவங்க கேலி பண்ணி சிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. உழைச்சிங்க, அதுக்கான பலன் இல்லை. உதவி செஞ்சீங்க, அதை அவங்க புரிஞ்சுக்கல. முயற்சி அப்படிங்கிறது பல முறை வீணாக போச்சு. மனசு காயமடைஞ்சு நொறுங்கி போய் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஆனாலும் இப்போவும் ஏதோ உயிர் துடிப்பு விடாமுயற்சி மாதிரி தான் நீங்கள் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரே ஒரு அமைப்புங்க. அந்த நம்பிக்கையில தான் இப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்க போகுது. என்னடா இந்த புள்ள இப்படி உழைக்குதே, இப்படி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குதே, உங்களுக்கும் கடவுளும் சரிங்க பிரபஞ்சமும் சரி முடிவு பண்ணிருச்சு, இனிமேல் இந்த பிள்ளைய சோதிக்க கூடாது அப்படின்னு. அதனால தான் 200 வருஷத்திற்கு பிறகு உருவாகும் சூரியன் மற்றும் குருவோட கேந்திர திருஷ்டி யோகம் உங்கள் ராசிக்கு ஒரு புதிய துவக்கத்தை தரப்போகுதுங்க. யாருக்கு சிறப்போ இல்லையோ உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம், நல்ல வெளிச்சமான வாழ்க்கைக்கு அங்கீகாரமாக ஆரம்பிக்குது இந்த யோகம். உங்கள் ராசிக்காரர்களுக்கு பணம், புகழ், மன அமைதி மூன்றையும் சேர்த்து தரக்கூடிய அரிய நேரம் இப்போ. கன்னிராசி கவலையை மறந்து இந்த பதிவை கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல காலம் பக்கத்தில் வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு சில நாட்கள்லேயே, புரியுதுங்களா? அன்றைய தினத்திலிருந்து வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வெளிச்சம் அப்படிங்கிறது இந்த கேந்திர திருஷ்டி யோகத்துடைய பலன்கள் அப்படிங்கிறது கூடவே வருங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். முதல்ல ஜோதிடம் அப்படிங்கிறது நமக்கு புரியாது அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. நான் தெளிவான விளக்கம் சொல்கிறேங்க. நவ கிரகங்களில் 12 இடம் இருக்குது, அதாவது 12 பாவம் இருக்குது. அந்தந்த இடங்களுக்கு தகுந்தது போல் நம்மளுடைய வாழ்க்கை பலன் இருக்குது. அந்த வகையில் நவ கிரகங்களினுடைய தலைவன், உலகிற்கே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் பாவத்தில், அதாவது புத்தி, கல்வி, பிள்ளை பாக்கியம் இந்த பகுதிகளில் ஒளிர்றாருங்க. குரு அதே நேரத்தில் 9ஆம் பாவத்தில் உங்களுக்கு பாக்கியம், தெய்வ அனுகிரகம், வெளிநாட்டு வாய்ப்புகள் இந்த திசையில் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ 5, 9 இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கொருத்தர் கேந்திர திருஷ்டி யோகத்தால் பார்க்கறதுனால, அதனால தாங்க குரு சூரிய கேந்திர திருஷ்டி யோகம் இது நடக்கிறப்போ உங்கள் ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கையும் தெய்வ ஒளியும் வாழ்க்கையை திசை திருப்பும் ஆற்றலையும் கொடுக்குதுங்க. இது ஒரு தெய்வத்துடைய ரீசெட்னு வச்சுக்கலாமே. திரும்ப ஒரு பிறப்பு பிறந்து வந்தால் என்ன வாழ்க்கை, சிறப்பாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைப்போம் இல்லையா? இந்த வாழ்க்கையே வேண்டாம்ப்பா, இப்படி கஷ்டப்படுறோமே, செத்து திரும்ப பொழைச்சி வந்தாவது நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா அப்படின்னு யோசிச்சிருப்போம் இல்லையா? அப்படி ஒரு மாற்றம் தாங்க. என்ன கஷ்டம் வேணால் இருக்கட்டுமே, மறுபடியும் பார்த்திங்கன்னா நம்ம யோசிப்போம்ல, சில நேரங்களில் காமெடியாக யோசிப்போம், இந்த வருஷம் போயிட்டு நமக்கு அடுத்த டைம் மாத்திர விஷயம் இருந்துச்சுன்னா பண்ணிடலாம்ப்பா அப்படி. அந்த மாதிரி ஒரு ரீசெட் பண்ணுற மாதிரி பழைய துன்பங்கள் முடிஞ்சு புதிய வருஷம் நம்பிக்கையோடு தொடங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் மறுபிறவி எடுத்து வந்திருக்கீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்கிறவங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே பெரும் முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு நீங்கள் அரசாங்கத்தில் இருந்தாலும் சரி, தனியார் நிறுவனத்தில் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, கடந்த மாதங்களாக மந்தமாக இருந்த உங்கள் வேலை இப்போ விரைவாக நகருங்க. மேலதிகாரிகளோட நம்பிக்கை கிடைக்கும். நீங்கள் சொன்ன திட்டங்கள் ஒப்புதலும் வருங்க. நிதிநிலை மெல்ல மெல்ல உயர ஆரம்பிக்குது. விவசாயிகளாக இருக்கீங்க அப்படின்னா பண்ணை விளைச்சலும் சரி, நிலம் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் சரி இப்போ மேம்படுது. பெண்களுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி, பெரும் புதிய பொறுப்பு கிடைக்கும். வீட்டிலும் சரி, வேலை செய்கிற இடத்திலும் சரி மதிப்பு மரியாதை மேம்படுது. சொத்து சேர்க்கை இருக்குது, பொன் பொருள் சேர்க்கை இருக்குது, வண்டி வாகன யோகம் இருக்குது. கன்னிராசி பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்க போகிறீங்க. உங்கள் பேருக்கு தகுந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கீங்க. பயமறியாத எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே சூரிய பகவானினுடைய கதிர்பட்டு விலகன பனி போலதாங்க. ஏன்னா அவர் தாங்க குரு பார்க்குறாரு. குரு பார்க்க கோடி நன்மை. குரு பார்க்கக்கூடிய சூரிய பகவான் நிற்கிறாருங்க. சூரிய பகவான் வெளிச்சம் தரக்கூடியவர். ரெண்டும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை ஒளிர வைக்குதுங்க. எல்லாரும் பார்த்து வியந்து போகக்கூடிய அளவுக்கு இனி உங்களை யாராலும் தொடவே முடியாது. அந்த அளவுக்கு உயரமான இடத்துக்கு போக போறீங்க. அடுத்தது கலைத்துறையில் இருக்கீங்க, கல்வியில் இருக்கீங்க, மருத்துவத்தில் இருக்கீங்க, கலையில் இருக்கவங்களுக்கு இது ஒரு புதிய ஒளி மாதிரி. நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, ஆனால் யாருமே அதை கவனிக்கல அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு இல்லையா? இப்போ உங்கள் திறமைக்கு மதிப்பு வரப்போகுதுங்க. நீங்களே அமைதியாக இருந்தாலும் உங்கள் வீடு தேடி வாய்ப்புகள் வரப்போகுது. அடுத்தது மாணவர்களுக்கு புத்தி வளர்ச்சியை தரக்கூடிய யோகம்ங்க. தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் இருக்கும். புதிய துறைகளில் முன்னேற்றம் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்திற்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, போட்டித் தேர்வுகள் இருக்கு இல்லையா, கண்டிப்பாக கன்னி ராசிக்கு இந்த வருஷம் முடிவில் அரசாங்க உத்தியோகம் நிச்சயமாக கிடைக்குங்க. அடுத்ததாக மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் இது போன்ற துறைகளில் இருக்கவங்களுக்கு பேரு, புகழ், மதிப்பு, மக்கள்கிட்ட நம்பிக்கை எல்லா விதங்கள்லையுமே கூடுதுங்க. அரசியல்வாதிகளாக கொடி கட்டி பறக்க போகிறீங்க. அடுத்தது பணவரவு மற்றும் நிதிநிலை. கடந்த 2.5 வருஷமாக படாத பாடு, பண கஷ்டம், கடன் வாங்கி வாங்கி நிம்மதியாக தூங்க கூட முடியல. என்னடா இந்த கடன், அடிக்கடி இந்த கடனை வாங்கி அந்த கடனை அடைக்க இந்த கடனை வாங்கி, சத்தியமாக இந்த கன்னிராசி தன்னோட தேவைக்காக அந்த கடனை வாங்கலைங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் மற்றவங்களுடைய வாழ்க்கையை சீர் பண்ண போய் மற்றவங்களுக்காக கைமாற்ற போய் பணம் கொடுத்து அந்த கைமாற்ற பணம் கூட திருப்பி வராமல் தன்னோட தேவைக்கு பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு இப்போ வாங்கி அங்கே வாங்கி இங்கே வாங்கின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தத்தளிக்கிறீங்க.
ஆனால் இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்களுடைய பணத்தை நிலையாக வச்சிருக்க உதவுதுங்க. புதிய வருமான வழிகளை திறக்குது. பழைய கடன் அடையுங்க. நிதி வளர்ச்சி வளருது. யாருக்காவது நிலம் வீடு வாங்க ஆசை இருந்தால் அது இப்போ நடக்கிறதுக்கு சரியான காலம்ங்க. அதை மட்டும் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு அதிர்ஷ்டகரமாக உங்களுக்கு முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஸோ சிறப்பாக இருக்குங்க. அடுத்தது காதல், திருமணம், குடும்பம். மனசு தளர்ந்து போய் இருந்தீங்க இல்லையா, நம்பிக்கை இல்லை, எதுவுமே நல்லதாக நடக்கலை அப்படின்னு இருந்த கன்னிக்கு இந்த யோகம் நம்பிக்கையை கொடுக்குதுங்க. நீங்கள் காதல் உறவுலையும் சரி, திருமண பந்தத்துலேயும் சரி, இல்லை குடும்பத்துலேயும் சரி பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா, இல்லை புரியாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா இப்போது அந்த உறவு மீண்டும் மலர வாய்ப்பு இருக்குதுங்க. முயற்சி பண்ணுங்க. மூன்றாவது நம்மளுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிட்டு நீங்களே முயற்சி செய்யுங்க. திருமணம் நடக்காமல் காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமண யோகம் உறுதிங்க. குடும்பத்தில் நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வருது. குழந்தை பாக்கியமே இல்லைன்னு கஷ்டப்பட்ட தம்பதிகளுக்கு இந்த நேரம் அதிர்ஷ்டம் வருதுங்க. வீட்டில் மழலை சத்தம் நிச்சயம் கேட்குங்க. இதே மாதிரி வீட்டில் கெட்டி மேளம் சத்தம் நிறைய சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். வீடு, சொத்து, மனை அப்படின்னு சொல்லிட்டு ஏகபோக வாழ்க்கைக்கு நீங்கள் ரெடியாக. அடுத்தது வெளிநாட்டு யோகம் வாய்ப்புகள். குரு 9ஆம் பாவத்தில் இருக்கிறது. வெளிநாட்டு பெரிய பெரிய நகரங்கள், தெய்வீக